இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் 27வது நட்சத்திரமாக மீனராசியில் இடம்பெற்று உள்ளது. ரேவதி நட்சத்திரம் புத பகவானுக்கு உரிய நட்சத்திரம் ஆகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்தி கூர்மை உள்ளவர்கள், நல்ல எழுத்தாற்றலும் பேச்சு திறமையும் உள்ளவர்கள், மற்றவர்களை கவரக்கூடிய அழகான தோற்றத்தை இவர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். சமயோசிதமாக செயல்படுவார்கள். முன் யோசனை உள்ளவர்கள். எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையையும் மிகவும் திறமையாக சமாளிக்க தெரிந்தவர்கள். காதலில் ஈடுபாடு கொண்டவர்கள். அதி தீவிரமான காதல் உணர்வுகளை கொண்டவர்கள். காதலிப்பதை மிகவும் பெருமையாகவே நினைப்பார்கள். மற்றவர்களை காதல் வலையில் விழ வைப்பார்கள். காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் இவர்கள் வந்து பெற்றிருப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரமாக பரணி, பூசம், அஸ்தம், பூராடம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருகின்றது. ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரமாக பரணியும், ஒன்பதாவது நட்சத்திரமாக பூசமும், 14வது நட்சத்திரமாக அஸ்த நட்சத்திரமும், 21வது நட்சத்திரமாக பூராடமும், 27வது நட்சத்திரமாக உத்திரட்டாதியும் வருகின்றது. ரேவதி நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்தது. அதே போலவே பரணி, பூசம், அஸ்தம், பூராடம், உத்திரட்டாதி என்ற இந்த 5 நட்சத்திரங்களும் தேவகணம் மற்றும் மனுஷகணத்தை சார்ந்ததாகும். எனவே இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ரேவதி நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இதனால் இந்த 5 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக புனர்பூசம், பூசம், உத்திரம், அனுஷம், பூராடம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருகின்றது. ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து 8வது நட்சத்திரமாக புனர்பூசமும், 9வது நட்சத்திரமாக பூசமும், 13வது நட்சத்திரமாக உத்திரமும், 18வது நட்சத்திரமாக அனுஷமும், 21வது நட்சத்திரமாக பூராடமும், 27வது நட்சத்திரமாக உத்திரட்டாதியும் வருகின்றது. ரேவதி நட்சத்திரம் தேவகணத்தை சார்ந்தது. அதே போலவே புனர்பூசம், பூசம், உத்திரம், அனுஷம், பூராடம், உத்திரட்டாதி என்ற இந்த 6 நட்சத்திரங்களும் மனுஷகணம் மற்றும் தேவகணத்தை சார்ந்த நட்சத்திரங்கள் ஆகும். ரேவதி நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக இந்த 6 நட்சத்திரங்களும் அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, சித்திரை, விசாகம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.